ஸ்ரீ சக்கரையம்மா. நினைத்ததை நிறைவேற்றித் தரும் பெண் siddhar ஸ்ரீ சக்கரையம்மா. ஜீவசமாதியில் ஸ்ரீ சக்கரையம்மாவின் காலடி ஓசை கேட்கிறதா? பெண் siddhar ஸ்ரீ சக்கரையம்மா பறக்கும் சக்தி படைத்தவரா? லஹிமா எனும் மந்திர தீட்சையை அருளியது யார்? siddhargal என்றவுடனே நமக்கு எண்ணற்ற ஆண் சித்தர்கள்தான் நினைவுக்கு வருவார்கள். ஆனால் சர்வ வல்லமை படைத்த பெண் சித்தர்களும் உண்டு என்பது வரலாற்று உண்மையாகும். அப்படிப்பட்ட பெண் சித்தர்களில் ஒருவர்தான் ஆனந்தாம்பாள் என்கின்ற ஸ்ரீ சக்கரையம்மாள். 1854ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தின் போளூர் வட்டத்தில் அடங்கும் தேவிகாபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர்தான் தெய்வீகப் பெண்மணியான ஸ்ரீ சக்கரையம்மா. சிவனையும் ஸ்ரீ சக்கரத்தையும் வழிபட்டு வந்ததால் இவருக்கு ஸ்ரீசக்கர அம்மா என்றிருந்த பெயர் மருவி காலப்போக்கில் ஸ்ரீ சக்கரையம்மா என்று மாறிப்போனது. இவருடைய ஜீவசமாதியானது சென்னை திருவான்மியூரில் இருக்கும் கலாக்ஷேத்ரா மற்றும் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் ஆலயத்தின் இடைப்பகுதியில் அமைந்துள்ளது. ஸ்ரீ சக்கரை அம்மாவின் ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை என்பதால் குறிப்பிட்ட அந்த நாளில் மாதந்தோறும் கோலாகலமான சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருவதாக ஸ்ரீ சக்கரை அம்மாவின் பக்தர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
ஓம் ஸ்ரீ அனந்தாம்பிகே நமஹ. குருதேவியை ச வித்மஹே பரபிரம்மை ச தீமஹி தன்னோ அனந்தாம்பாள் பிரசோதயாத். இந்த ரெண்டு மந்திரமும் அவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம். இது நம்ம ஸ்ரீ சக்கரை அம்மாவுக்கு அர்ப்பணம். ஸ்ரீ சக்கரை அம்மா அவங்க யார், அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அரிய பேர் எப்படி கிடைச்சிது? ஸ்ரீ சக்கரை அம்மா ஸ்ரீ சக்கர பூஜை செய்ததுனால் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பேர் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேரை கேட்டாலோ இல்லை நம்ம வந்து சொன்னாலோ அவங்கள பார்த்தாலோ ஒரு சர்க்கரை போல் ஒரு இனிப்பு உணர்வு வந்ததுனால அவங்களுக்கு ஸ்ரீ சக்கரை அம்மா என்று எல்லோரும் வாயார கூப்பிட்டாங்க.
பெரியநாயகி அம்மன் என்னும் ஓர் ஆலயத்தில் அர்ச்சகராக இருந்த சேஷகுருக்கள் மற்றும் சுந்தராம்பாள் என்பவருக்கும் பிறந்தவர்தான் ஸ்ரீ சக்கரை அம்மாவான ஆனந்தம்மா.
ஆனந்தம் எனும் வருடத்தில் பிறந்ததினால் ஆனந்தம்மா என்ற அழகான பெயரை சூட்டியுள்ளனர். இளம் வயதிலேயே தனது தந்தை மூலம் சிவஸ்துதிகளை கற்று அறிந்ததோடு பல மணி நேரம் மூலதேவியை பார்த்தவாறு தியானத்தில் இருப்பாராம். இளம் வயதிலேயே ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருந்த ஆனந்தம்மாவுக்கு அந்த கால ஆச்சாரத்தின்படி அவருடைய 9 வயதிலேயே அவருடைய தாயின் உறவினரும் ஏற்கனவே திருமணமாகி மனைவியை இழந்தவருமான திரு சாம்பசிவ சிவாச்சாரியார் என்பவருடன் திருமணமும் செய்து வைத்தார்கள். அன்னையின் 20வது வயதில் கணவர் திரு சாம்பசிவ சிவாச்சாரியார் மறைந்துவிட அந்த கால வழக்கப்படி விதவை என கருதப்பட்ட அன்னையின் தலைமுடியை மழுவிவிட்டு பாட்டிமார் உடுத்தும் நிறத்திலான புடவைகளையே அணிய வைத்தார்களாம். இது அந்த தெய்வீக அன்னைக்கு வசதியாகிவிட சிவபெருமானின் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு மணிக்கணக்கில் தியானம் செய்து தன்னை முழுமையாக ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக் கொண்டார் என்று அவருடைய ஆத்மார்த்தமான சீடராக இருந்த திரு நஞ்சுண்டராவ் எனும் மருத்துவர் எழுதி வைத்துள்ள நாட்குறிப்பில் இருந்து தெரிய வந்ததாம்.
நான் சக்கரையம்மா கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்துட்டு இருக்கேன். இங்க வந்ததுல இருந்து ஒரு புது மாறுதலே ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். ஒரு இனம் புரியாத ஒரு அமைதியும் ஒரு நன்மையும் எனக்கு ஏற்பட்டிருக்கு. இங்க அந்த அம்மாவுடைய சரித்திரத்தை படிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அந்த காலத்துல 1901ல இந்த அம்மா இந்த இடத்துல சமாதி ஆயிருந்திருக்காங்க. நஞ்சுண்ட ராவுங்கிறது தான் இங்க சமாதி அமைச்சிருக்காரு. அவருடைய குறிப்புகள்லாம் படிச்சா ரொம்ப மனதுக்கு ரொம்ப பெரிய ஒரு நாலேஜ் கிடைக்கும். இந்த அம்மா கிட்ட இந்த கர்ப்பகிரகத்துக்கிட்ட சமாதி இருக்கு. அங்க போய் இருந்து வேண்டிக்கிட்டு வரும்போதே நல்ல வைப்ரேஷன் இருக்கும்.
கணவர் இறந்த சில காலம் பொறுத்து போளூர் எனும் ஊரில் இருந்த தனது சகோதரர் வீட்டில் வசிக்கத் துவங்கிய போதுதான் ஆனந்தம்மா வாழ்க்கையில் மாற்றம் நிகழத் துவங்கியது. அந்த ஊரில் நட்சத்திரக் குன்று என்ற சிறு மலைமுகப்பு இருந்தது. அதன் மீது இருந்த ஆலய மண்டபத்தில் தனிமையில் அமர்ந்தவாறு தியானத்திலிருந்த குணாம்பா என்ற பெண் சந்நியாசினியை அன்னை ஆனந்தம்மா சந்திக்க நேரிட்டது. அன்னை ஆனந்தம்மாவிற்கு குணாம்பா மீது அளவு கடந்த ஈடுபாடு ஏற்படவே சந்நியாசினி குணாம்பாவையே தனது குருவாக ஏற்றுக்கொண்டு சில காலத்திலேயே சந்நியாசினி குணாம்பாவிடம் இருந்து ஞான தீட்சையும் பெற்றார் ஆனந்தம்மா. அது மட்டுமின்றி மிகவும் ரகசியமான ஸ்ரீசக்கர உபாசனை மந்திரத்தை ஆனந்தம்மாவிற்கு உபதேசித்தது மட்டுமில்லாமல் தான் எங்கு இருந்தாலும் ஆனந்தம்மா தன்னை வந்து சந்திக்கும் வகையில் உடலை லேசாக்கி பறவையைப் போல பறந்து செல்லும் லகிமா எனும் மந்திர தீட்சையையும் கொடுத்திருக்கிறார் அந்த சந்நியாசினி குணாம்பா. அதன் மூலம் அன்னை ஆனந்தம்மாவிற்கு எங்கு வேண்டுமானாலும் பறந்து செல்லும் சக்தி கிடைத்திருக்கிறது. சித்தர்கள் பலரும் ஆகாய மார்க்கமாக பறந்து செல்லும் வல்லமை கொண்ட சித்தியைக் கொண்டவர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும்.
அந்த வகையில் அப்படி ஒரு சித்தியை பெற்றிருந்த ஒரே பெண்மணி அன்னை ஆனந்தம்மா என்பதாக அறிகிறோம். இந்த அன்னை இப்படி ஒரு சக்தி பெற்றவராக இருந்ததைக் காணும் பாக்கியத்தை பெற்றவர்களில் திருவிக்கா என அழைக்கப்படும் திரு we. Kalyana Sundaranar அவர்களே சாட்சி. அதற்கு ஆதாரமாக இது குறித்து தமது நூலான உள்ளொளி என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளாராம்.
இது ஒரு மகா அதிசயமான அபூர்வமான பலருக்கும் பல நன்மை செய்யும் ஒரு siddhar பீடம். இந்த அம்மா சின்ன வயசுல அந்த காலத்துல எந்த படிப்பறிவும் இல்லாம நம்ம சக்கரை அம்மா இந்த ஒரு பெரிய தியான நிலையை அடைஞ்சு சித்தரா மாதிரி இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பகவான் அடைய ஒரு கருவியா இருக்கா. நம்மளுக்கு ஒரு ஏணி வச்சா எப்படி நம்ம மேலே போக முடியுமோ அது மாதிரி இந்த சித்தரை பண்ணினோம்னா தெய்வம் மனுஷ ரூபேனன்னு எப்பவுமே சொல்லியிருக்கு. பகவானை நம்ம பார்க்க முடியறதில்ல, சித்தர்களை சில பேரை பார்க்குறோம், சில பேரை பார்க்க முடியல. ஆனா அவள்லாம் மனுஷனா வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லித்தரா. இன்னைக்கு இந்த siddhar பீடத்துல பல அதிசயங்கள் நடந்துட்டு வருது. ஏன்னா வாழை கொலை கட்டினா குழந்தைகள் பிறக்கிறது, வெள்ளத்தை இது பண்ணினா பல வீட்டு பிரச்சனைகள் திறத கண்கூடா எல்லாரும் நாங்கள் பார்த்துருக்கோம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். சந்நியாசினி குணாம்பாவிடம் ஞான தீட்சை பெற்றுக்கொண்ட ஆனந்தம்மா தனது வீட்டு மொட்டை மாடியில் தனிமையில் அமர்ந்து பேரானந்த நிலையில் மூழ்கியிருந்த வேளையில் அவரை நோக்கி பெரும் ஒளிவெள்ளம் வந்ததைப் போல உணர்ந்தாராம். அவ்வளவுதான். அடுத்து ஆனந்தம்மா ஆனந்தமாக சிரிக்கத் துவங்கினார். இப்படி அடிக்கடி தன்னை மறந்து மொட்டை மாடியில் அமர்ந்து கொண்டு மிக சத்தமாக சிரிப்பாராம். ஒரு நாள் சகோதரர் நோயினால் பாதிக்கப்பட அவருக்கு வைத்தியம் பார்க்க ஆன்மீகவாதியும் மருத்துவருமான MC. Nanjundarao என்பவரை வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தார்கள். அவரது உடலுக்குள் உள்ள ஆன்மா பேரானந்த நிலையில் இருப்பதினால் அது ஆனந்தமாக உள்ள தனது நிலையை தன் உடல் மூலம் வெளிப்படுத்துகின்றது என்பதான அர்த்தத்தில் ஆன்மாவை குறித்து விளக்கினார். அப்போதுதான் அந்த பெண்மணி சாதாரண பெண்மணி அல்ல, அவர் தெய்வீக அன்னை என்பதை மனதாரப் புரிந்து கொண்டு அவர் காலடியில் அப்படியே விழுந்து நமஸ்கரித்தார். அன்று முதல் அந்த ஆனந்தம்மாவையே தனது மானசீகமான குருவாகவும் தெய்வமாகவும் ஏற்றுக்கொண்டார் நஞ்சுண்டராவ்.
அம்மாவுக்கு என்ன வேணும்னு நம்ம கேட்கும்போது அம்மாவுக்கு ஒன்றுமே வேண்டாம், வெறும் தியானம். 10 நிமிஷம் தியானம் பண்ணாலே அம்மா பறந்தோடி வந்து எல்லாரோட கஷ்டத்தையும் போக்குவாங்க.
பல அற்புதங்களை செய்து பெரும்பேறு பெற்ற சக்கரை அம்மாவுக்கு எப்படியாவது அடிமுடி சித்தரை காண வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. அதற்கான நேரம் எப்போது வரும், அடிமுடி siddhar எப்போது சென்னை வருவார் என காத்துக் கொண்டிருந்தார் சக்கரையம்மா. தனது பயணத்தின் ஒரு கட்டமாக ஒரு நாள் அடிமுடி siddhar சிந்தாதிரிப்பேட்டை வந்திருந்தபோது, இங்கே ஓர் அற்புத siddhar இருக்கின்றார், அவரை நான் சந்திக்க வேண்டும், என்று தமது விருப்பத்தை உதவியாளர்களிடம் சொல்லியிருக்கின்றார். உதவியாளர்களோ, யார் அந்த siddhar, யார் அந்த siddhar என்று கேள்வியை எழுப்ப, அடிமுடி சித்தரோ சற்றும் தாமதிக்காமல் கோமளீஸ்வரன் பேட்டையில் இருந்த இல்லத்திற்கே நேரடியாக வந்துவிட்டார். அடிமுடி சித்தரைக் கண்டதும் சக்கரையம்மா மிகவும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தார். ஐயனே, என்னை நாடி பேராற்றல் வந்தது எப்படி என்று அடிமுடி சித்தரை விழுந்து வணங்கினார் சக்கரையம்மா. எழுந்திரு அன்னையே என்று வணங்கிய அன்னையை ஆசீர்வதித்த அடிமுடி siddhar அன்னை பரிவுடன் கொடுத்த கூழை குடித்தார். அப்போது அடிமுடி சித்தரை பார்த்து, மேலும் நான் ஆன்ம நிலையை அடைய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று சக்கரையம்மா கேட்க, மறக்காதிருந்தால் பிறக்காதிருப்பாய், பிறக்காதிருந்தால் இறக்காதிருப்பாய் என்ற ஓர் அற்புத வாசகத்தை சக்கரையம்மாவுக்கு உபதேசம் செய்தார் அடிமுடி siddhar. அன்று முதற்கொண்டு சக்கரையம்மாவின் அருள் நெறியானது மிக நேர்த்தியாகவும் ஆனந்தத்திற்கு உரியதாகவும் மாறிவிட்டது. சென்னை கோமளீஸ்வரன் பேட்டையில் உள்ள சக்கரையம்மாவின் இல்லத்தில் அடிமுடி சித்தராக நடித்த ஜீவ அமிர்தம் ஆசிரியரின் திருவுருவம் அதிசயத்தக்க காட்சியாக பதிவாகியிருக்கிறது.
எனக்கு வந்து எப்படி சொல்ல, அம்மா விட பெரியவங்க எனக்கு வந்து என் கூடயே இருக்காங்கங்கிற ஒரு பெரிய இது. காலையில எந்திரிச்சோன்னா அவங்கள பார்த்துட்டு தான் நான் அடுத்த வேலையை நான் போய் பார்ப்பேன். ஸோ என்னைய நினைப்பேன், எங்கேயோ இருந்து நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன், என்னை எங்கேயோ இருந்து என்னை பக்கத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அவங்கள வந்து நான் டெய்லி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த இதுல வந்து எனக்கு ஒரு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. அது வந்து பெரிய இந்த பிறவியில வந்து எனக்கு ஒரு பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன்.
மருத்துவரான நஞ்சுண்டராவ் பல ஆலயங்களுக்கு தானே அன்னை ஆனந்தம்மாவை அழைத்துச் சென்றார். பின்னாளில் அவரே அந்த அன்னையின் புகழ் அனைவரிடமும் பரவ காரணமாகவும் இருந்தார். மெல்ல மெல்ல சிவபெருமானின் பூஜையோடு ஸ்ரீசக்கர ஆராதனையையும் சேர்ந்து செய்து வந்த ஆனந்தம்மாவின் பெயரும் ஸ்ரீசக்கர அம்மா என அழைக்கப்பட, அதுவும் பின்னாளில் ஸ்ரீ சக்கரையம்மா என மருவிவிட்டது. ஒருமுறை ரமண மகர்ஷியை சந்தித்த அன்னை தன்னை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்ள, அவரோ அந்த அன்னை ஏற்கனவே தெய்வத்தால் பரிபூரணமாக ஆசீர்வதிக்கப்பட்ட தெய்வ அன்னை எனக் கூறிவிட்டாராம். ஆனந்தம்மாவை சந்தித்த பக்தர்கள் பலரும் பல மகிமைகளையும் அற்புதங்களையும் அந்த அன்னையிடம் கண்டிருக்கிறார்கள். ஆனந்தம்மாவை குறித்து விளம்பரப்படுத்த தேவையின்றி அவர் புகழ் பக்தர்களின் வாய்மொழி செய்திகள் மூலமே பல இடங்களிலும் பரவலாயின.
ரோஜா மாலை வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கோங்க. நிஜமாக எனக்கு சொல்ல முடியல, அவ்வளோ புல்லரிக்கிறது. ஏன்னா அத்தனை அழகாக 2 நாள் 3 நாள் ஒரு 48 மணிக்காலத்தில் பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருக்கார். இன்னொன்று இங்கே வந்து இந்த தன்வந்திரி பீடம், இது அம்மாவோட பீடம், எல்லாருக்கும் ரோக நிவாரணத்துக்கோசரம் ஒரு ஒரு வியாழக்கிழமையும் டாக்டர்கள் எல்லாம் வந்து ஃப்ரீயாக மருத்துவம் பார்க்குறா. குழந்தைகளுக்கெல்லாம் ஃப்ரீயாக படிப்பு சொல்லித்தரோம்.
தான் தன் உடலை விட்டு கூடிய விரைவில் நீங்கப் போவதாகவும் அந்த உடலை தாம் சுட்டிய அந்த தோப்பில் அடக்கம் செய்து சமாதி எழுப்புமாறும் கேட்டுக்கொண்டாராம் ஸ்ரீ சக்கரையம்மா. தாம் அங்கிருந்தே தமது பக்தர்களுக்கு அருள் புரியப் போவதாகவும் தம்முடைய சமாதியானது ஒரு நூற்றாண்டு கழித்தே மக்கள் கவனத்தை ஈர்க்கும் என்றும் அப்போது மக்கள் அதன் பெருமையை உணர்ந்து நாடி வருவார்கள் என்றும் அன்றே தனது தீர்க்க தரிசனத்தால் சொல்லியிருக்கின்றார். கௌதம முனிவரின் சீடரான அடிமுடி முனிவர் இவருக்கு முக்தியை அடையும் வழிமுறைகளை கற்றுக் கொடுத்தாராம். பிறகு 10 நாள்களில் 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி 28 அன்று மாலை 3:30 மணிக்கு தமது 47ஆம் அகவையில் கோமளீஸ்வரன் பேட்டை மடத்தில் ஸ்ரீ சக்கரையம்மா உடலை விட்டு நீங்கினார். அவரது உடல் திருவான்மியூர் கொண்டுவரப்பட்டு அவர் சுட்டிக்காட்டியபடியே டாக்டர் நஞ்சுண்டராவால் விலைக்கு வாங்கப்பட்ட அதே தோப்பில் நல்லடக்கம் செய்யப்பட்டு சமாதியும் எழுப்பப்பட்டது.
அதிசயம்னா வாழ்க்கையில் ஒரு ஒன்றும் சந்தோஷம் கொடுக்கறது தான் அதிசயம். மற்ற எதுவும் அதிசயம் இல்லை. என்ன வேணால் கிடைக்கும், பணம் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும். அதிசயம் நடக்கிறதுன்னா மன சந்துஷ்டி கிடைக்கணும், மனசில் தியான மார்க்கம் உண்டாகணும். நித்தியம் ஒரு பறிக்க அன்னமானா நம்ம வயிற்றுக்கு போகணும். அதுக்கு தான் காசியில் அன்னபூர்ணி விஸ்வேஸ்வரன்லாம் பாடுபட்டா. அப்படி வந்து இந்த அம்மா எப்பவும் பிரசாதம் எல்லா இதுக்கும் நிறைய சங்கீதங்கள் எல்லாத்துக்கும் இங்கே வந்து பாடுறவெல்லாம் இன்றைக்கி பெரிய பெரிய பாகவதாளாக மாறியிருக்கா. அதுக்கு இருக்கிறவா இங்கே இருக்கிறவாளே சாட்சி.
1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் காஞ்சி பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சக்கரை அம்மாவின் சமாதியில் 5 தினங்கள் தொடர்ந்து தியானம் மேற்கொண்டுள்ளார். அவர் திருவாய்மொழிக்கு ஏற்ப 100 ஆண்டுகள் கழித்து 2001 மீண்டும் கோவில் புதுப்பிக்கப்பட்டு 2002 குடமுழுக்கு நடைபெற்றது. இன்றும் ஜீவசமாதியில் ஸ்ரீ சக்கரையம்மா நடந்தபடி இருக்கும் காலடி ஓசையை கேட்க முடியும் என்கிறார்கள். மிகவும் எளிமையானவர். ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தது இல்லை. ஜாதி மதம் என்ற பேதம் கிடையாது. ஏழை மற்றும் பணக்காரர் என்ற பாகுபாடு பார்த்ததில்லை. ஆன்மீகம் ஆன்மீகம் என தெய்வீக எண்ணங்களுடன் மட்டுமே வாழ்ந்தவர். பூமியிலே பிறந்திருந்த உண்மையான தெய்வங்களுக்கு இந்த குணங்கள் மட்டுமே அடையாளம் என்பதினால் அவரை பிரதிஷ்ட தெய்வம் என்றே பக்தர்கள் கூறினார்கள். தன்னுடைய ஜீவசமாதிக்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு இன்றளவும் அளவில்லா அருளாசிகளை வழங்கி வருகின்றார் ஸ்ரீ சக்கரையம்மா. வாழிய ஸ்ரீ சக்கரையம்மா புகழ். வளர்க ஸ்ரீ சக்கரையம்மாவின் தொண்டு. வாருங்கள், நாமும் ஸ்ரீ சக்கரையம்மாவின் ஜீவசமாதிக்குச் சென்று வழிபட்டு வருவோம்.
இந்த சேனலுக்கு நான் என்னோட வாழ்த்தை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட பரிபூரண ஆசிர்வாதம் கட்டாயம் இருக்கும். அண்ட் இந்த சேனலானது மிகவும் புகழ் அடைந்து நன்றாக பேர் பெற்று வரணும் சொல்லி அம்மாவை பிரார்த்திக்கிறேன்.
ஜய ஜய ஜெய ஸ்ரீ சக்தி சரணம் ஜய ஜய ஜெய ஸ்ரீ சரஸ்வதி சரணம் ஜெய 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 ஸ்ரீ லக்ஷ்மி சரணம் ஜெய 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 ஸ்ரீ சக்கரை அம்மா ஜெய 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 ஸ்ரீ சரணம் அம்மா சரணம் சரணம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.